அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் ஐந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். அதனால எந்த இடத்தையும் தள்ளி பார்த்துறாதீங்க. சின்ன வீடியோ தான், சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், கீழ்காணும் வரிகளில் எது நேர்முக வரி அல்ல என்பதை குறிப்பிடுக. வருமான வரி, விற்பனை வரி, வெகுமதி வரி, சொத்து வரி. மறைமுகமாக நம்மகிட்ட இருந்து வரியை வாங்குறது தான் விற்பனை வரி. இரண்டாவது வினா, இந்தியாவில் முதல் முதலாக வேளாண்மை ஆராய்ச்சி மையத்தை தொடங்கியவர்? சரியான விடை வந்து கர்சன் பிரபு. ஆப்ஷன் பி சரியான விடை. அடுத்த வினா, எந்த வரியில் வரி நிகழ்வும் வரி சுமையும் ஒருவர் மீதே விழுகிறது? வருமான வரி, விற்பனை வரி, மதிப்பு கூட்டு வரி, சேவை கட்டணம் வரி. வருமான வரி என்பது சரியான விடை, ஆப்ஷன் ஏ. அடுத்த வினா, கண் லென்ஸின் ஒளி புகா தன்மை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. கண்ணு வழியாக அந்த வெளிச்சம் வந்து தெரியலை, அதற்கு என்ன அர்த்தம்? கண் புரை வந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. கடைசி வினா, தேனில் காணப்படும் சரியான மூலப்பொருட்கள் யாவை? தேனில் சரியான மூலப்பொருட்கள் என்னென்ன இருக்குது? சரியான விடை வந்து ஆப்ஷன் ஏ சர்க்கரை இருக்குது, தாது உப்புக்கள், மகரந்த தூள்கள், வைட்டமின். இந்த காணொலியில் பார்த்த இந்த ஐந்து வினாக்களுமே தேர்வில் கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலி பதிவில் இன்னும் மேலும் அதிக வினாக்களுடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.